ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அனல் பறக்கிற ஒரு டாபிக் தான். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த பட்டத்துக்கு பயங்கர போட்டி இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் உலகநாயகன்ற படத்துக்கு ஒரு பட்டத்துக்கும் அவருடைய படத்துக்கும் ஒரு போட்டியும் இல்லை அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எவனாலையும் போட்டி போட முடியாது. அடுத்த ரஜினி அப்படிங்கிறதுக்கு 1000 பேர் இருக்கேன். ஆனால் அடுத்த கமல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒருத்தன் கூட இல்லை. ஏன்னா கமல் சாரோடைய உழைப்பு அப்படிங்கிறது வந்து it's unimaginable. நம்ம இமேஜின் பண்ணி கூட பார்க்க முடியாது, ஓ ஒருத்தன் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு கமல் சாருடைய பேட்டர்னில் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒவ்வொரு கேரக்டரும் அவர் நடித்த படங்களில் திருப்பி இப்போ அவரே பார்க்கும் பொழுது நம்ம இது பண்ணோமா அப்படின்ற மாதிரியான ஒரு கூஸ்பம்ஸ் கொடுத்தா அவருக்கே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லா ஹீரோஸ்க்கும் மூக்கில் விரல வைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஸோ எத்தனை சூப்பர் ஸ்டார்ஸ் ஆனாலும் வரலாம், ஆனால் ஒரே ஒரு உலகநாயகன் தான் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று NAB show, Kamal sir வந்து புதிய தொழில்நுட்பங்கள், கேமரா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் ஆகுது, எடிட்டிங் சாஃப்ட்வேர் எல்லா இதுவும் A to Z. பாகிஸ்தானில் இருக்க ஒரு சினிமாட்டோகிராஃபரே சொல்லியிருந்தார், இவர் வந்து என்ன சூப்பர் ஸ்டார் நினச்சா இவர் வந்து டெக் லவராக இருக்கார் அப்படின்ற மாதிரி அவரே வந்து பேசியிருந்தார். ஸோ அந்தளவுக்கு ஒரு இம்பேக்டு கமல் சார் எல்லாருக்கிட்டையும் வந்து பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ உலக நாயகன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார். சரி, தக் லைஃப் சரியான அப்டேட் வந்திருக்கு பார்த்தீங்களா? First single April 14 good bad ugly release ஆகும் 10ஆம் தேதி அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு வாரம் எடுத்து ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் ரொம்ப தள்ளி போயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் சூடாகணும். ஏன்னா ஜூன் 5 தான் வந்து கமல் சாரோடைய தக் லைஃப். ஸோ மே மாதம் ஃபுல்லாகவே இருக்குது. ஏப்ரலும் பாதியிலேருந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோன்னா அது அப்படியே அடங்கிடும். ஸோ ஏப்ரல் லாஸ்ட்டில் ஃபஸ்ட் சிங்கிள், அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன்ஸு, டீசரு, ட்ரெய்லர் அப்படின்னு மாதிரி டக்கு டக்குன்னு இறக்கிட்டே இருந்தாங்கன்னா ஜூன் 5 வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்றது தான் பிளான். ஸோ அதற்கான ஒரு தேடலில் வந்து பார்த்திங்கன்னா மணிரத்னம் அவர்களும் கமல் சார் அவர்களும் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன டைம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 25 இல்லை 27 தக் லைஃபுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது வந்துருச்சு. சரி, ஓடிடி ரைட்ஸில் கமல் சாருடைய படங்கள் ஒரு டாப்பில் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்பர் 1 ஆண்டவர் தான். ஆனால் சினிமா ரைட்ஸில், தேட்ரிக்கல் ரைட்ஸில் விஜய் தான் நம்பர் 1ல் இருக்கார் அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு கிடைத்திருக்க தகவல். அப்போ அந்த போட்டின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருப்பார், ஒரு வயதானவர், ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்றது இன்னும் இல்லை, அவர் வந்து ஃப்ரேம் அவுட் ஆகிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னதான் ரஜினி அவர்கள் நமக்கு வந்து ஒரு போட்டியாக இருந்தாலும் இப்போ ட்ரெண்டில் கமல் அண்ட் விஜய் தான். ஸோ விஜய் வந்து வெளியேறிட்டார், கமல் இன்னும் ராஜா அப்படிங்கிறதை நம்மளால் பார்க்க முடியுது. சரி, தக்லைஃபுடைய ப்ரொமோஷன்ஸு எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு. எங்கெங்கேயோ பேனரு இதெல்லாம் வைக்கிறாங்க. என்னடா 2 மாதம் இருக்குது அதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப ஆர்கேஎஃப்ஐயோடைய பிளானே வேறு ரகம். இன்னொன்று கமல் சாரோடைய ஒரு பயணம் இருக்குது உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், அது இதுன்னு எல்லா இடமும் போய் ப்ரொமோஷன்ஸ் நூக் அண்ட் கார்னர் பண்ண போகிறாரு. கரண் சர்மா ஷோ உட்காந்த மாதிரி இந்த வட்டம் பாலிவுட்டில் என்ன புதுசாக பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல ப்ரொமோஷன்ஸ்க்கு. ஸோ ஆஃப்டர் நாயகன் அப்படின்றதுனால அதனுடைய இம்பேக்டே வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்றதுனால ஹிந்தியில் ஒரு டீசெண்டான ஓப்பனிங் இருக்கும்னு நினைக்கிறேன். படம் கிளிக் ஆச்சுன்னா நல்ல ஓப்பனிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா, தக் லைஃப் இப்படி ஒரு ஓப்பனிங்கில் போயிட்டுருக்கு. பட் ஆட்டோமேட்டிக் ஆடுன்னு சொல்லிட்டு புக் my ஷோவில் நீங்கள் இப்போ டிக்கெட் புக் பண்ண போகிறீங்கன்னா டக்குன்னு தக் லைஃப் வந்து பாப்பப் ஆகுது. அது ஒரு 5 செகண்ட் ஆடு போடுறேன். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா இப்போயே ப்ரொமோஷன்ஸ் முரட்டுத்தனமாக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ப்ரொமோஷன்ஸ்லாம் பக்கா, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கமல் சார் இருந்தாலே அது ஒரு தனி ப்ரொமோஷன்ஸ் தான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்திற்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கண்டிப்பாக டாப் கியரில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரைட்டர் ஜெயமோகன் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசியிருக்கார். அதாவது தொடர்ந்து கற்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம், அது யாராலும் பண்ண முடியாது, கமல் சார் பண்ணுறாரு. ப்ளஸ் கல்வியை தேடி எந்த நொடியும் கிளம்பி செல்லும் அந்த ஒரு மனம், அது ஒரு உயர் தகுதியாக நான் பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கார். அது உண்மைதானே? ஒரு தேடலோட கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு, என்ன பண்ணலாம், என்ன புதுசாக மக்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்ற அந்த ஒரு வேவ்லெங்க்தே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து உயர் தகுதி தான் கமல் சாருக்கு அப்படிங்கிறது உண்மை. சரி, கேரளாவில் முதல் 1 கோடி எடுத்த படம் தமிழ் படம், நம்ம இந்தியன் தான் தெரியுமா உங்களுக்கு? இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்தியன் 2வும் கேரளாவில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. படம் வந்து டாக் ஆஃப் the down கொஞ்சம் டம்மியானதுனால படம் வந்து அப்படியே கொஞ்சம் ட்ராப்பு. நீங்கள் கவனிச்சிங்கன்னா கேரளாவில் இந்தியனில் வந்து கிட்டத்தட்ட 3லேருந்து 4 கோடி ரூபாய் கலெக்ஷன் அந்த டைம்லேயே நீங்கள் பார்த்துக்கோங்க அப்போ எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. சரியா? ஸோ சைமா விருதில் நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்கள் கிட்டத்தட்ட கமல் சாரோடைய ஒரு கரெக்டான அனாலிசிஸ் பண்ணியிருப்பார். அவர் தமிழ்நாட்டில் ரொம்ப இருந்துட்டார், அவர் நான் இன்னும் எதிர்பார்த்தேன், 10 to 20% தான் அவர் பண்ணியிருக்காரு, இன்னும் நிறையா பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது கமல் சாருடைய அந்த ஒரு ஏக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏஆர் ரஹ்மான் சொல்லும் பொழுது. அதனுடைய இம்பேக்ட் தான் KH238 உடைய ஸ்கிரிப்ட் ஒர்க். சரியா? அது வந்து ப்ரூவ் பண்ணுன்னு சொல்கிறாங்க கமல்ஹாசன்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அட்லிக்கு ஒரு பெரிய ஒரு பேன் வேர்ல்டு கிடச்சிருக்கு, பேன் இந்தியா கிடையாது, பேன் வேர்ல்டு அல்லு அர்ஜுன் கூட. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக கமல் சாருக்கும் ஏதோ ஒரு ஹாலிவுட்டில் இவர் பேசாத ஸ்டுடியோஸ் கிடையாது, இவர் தெரியாத ஆள் கிடையாது. நீங்கள் எல்லாம் கவனிச்சிங்கன்னா இப்போ கூட ரீசெண்டாக ஆஸ்கார் டேரக்டர் ஒருத்தவர், அவர் பேர் நானிஸ், அங்கே போய் கூட அவர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார் கமல் சார் கிட்ட. ஸோ அந்தளவுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்குது. பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கமல் சார் அடுத்த லெவலுக்கு கொண்டு போனேன். ஏன்னா அட்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலக தரத்தில் ஒரு படம் பண்ணியிருக்காரு. நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்க, என்னப்பா பொறாமையா இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கலன்ட்டு அட்லிலாம் இப்படி கலாய்ச்சிட்டு இருந்தீங்க. இப்போ கூட நான் கலாய்க்க தான் செய்வேன். அட்லி பெரிய டேரக்டர்லாம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து எமோஷனல் கண்டென்ட்டை எல்லாருடைய சினிமாலையும் 2-3 சீன் எடுத்து ட்ராவல் பண்ணி ஒரு புது கண்டென்ட் கொடுக்குறத வல்லவர். அதாவது கட் பண்ணி ஒட்டுறது. இப்போ காதல காதல கமல் சார் பண்ணுவார்ல, வாவ் இது பெயிண்டிங் அப்படின்ற மாதிரி, ஏன்னா கரும மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் இது. அட்லி வந்து யோசிச்சிருப்பான், இது வந்து ஸ்கிரிப்ட், அந்த இது ட்ரெய்லர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது இன்னும் வேறு லெவலில் இருக்குது, பயங்கரமாக இருக்குது திங்கிங் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஹாலிவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு ஜுராசிக் பார்க்கு, ஒரு அவெஞ்சர்ஸு, இல்லை ஒரு இது இப்படி தான் இருக்கும். பட் ஒட்டு மொத்தமாக என்ன சொல்லியிருப்பாருன்னா அட்லி வந்து ஜுராசிக் பார்க் தலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் இருப்பான், அது கால் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பவர் ரேஞ்சர்ஸ் அப்படின்ற மாதிரி எதையாவது ஒன்று டெவலப் பண்ணி சொன்னோன்னே அவங்க மிரண்டிருப்பாங்க, டே என்னடா எல்லா ஹாலிவுட் படத்தையும் எடுத்து ஒரு ஹாலிவுட் படம் எங்களுக்கே தண்ணி காட்டுறியா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். பட் எல்லாம் மிரண்டிருக்காங்களாம். அப்படி என்னதான் அட்லி பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க தான் போகிறோம். இது மிகப்பெரிய ஒரு விஷனில் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக கமல் சாருக்கும் அடுத்த படம் இதை விட கிராண்டியராக இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். அது நடக்குதான்னு பார்ப்பேன். ஏன்னா அதுக்கு தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா யாஷ் அப்ரோச் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு காசு கொடுக்கணும், காசு போட்டால் வரணும் அப்படின்ற அந்த ஒரு ஹீரோ இருந்தால் தான் அந்த பட்ஜெட் கொடுப்பாங்க அப்படின்றதுனால தான் அல்லு அர்ஜுன் ஒரு டிஸ்கஷனில் இருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாஷும் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இதுக்கு தான் அது. ஸோ KH238 நல்ல ஒரு லீடாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் இதை நினைக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கமல் சார் கண்டிப்பாக அந்த மாதிரி படம் பண்ணுவார் அப்படின்றதுல எனக்கும் வந்து ஒரு பயங்கர ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அடுத்து இந்தியன் உடைய கேமராமேன் இந்தியன் 2 ரவிவர்மன் அவர்கள், அவருக்கு ஷார்ட் டஃப்பான ஷார்ட்னு சொல்லியிருந்தார். ஏன்னா கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்ஸ் சீக்வன்ஸ் இருக்கும்ல, அதாவது இந்த எச்சு துப்பிக்கிட்டே அந்த ஒருத்தன் சாவான், இவர் பேசினே இருப்பார். அந்த ஷாட் வந்து இவர் எடுக்கும் பொழுது அது அந்த வைப்ரேஷன் கொண்டு வரது, கமல் சார் டயலாக் வந்து திருப்பி பேசுகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது. நான் என்னுடைய ஃபிலிம் ஹிஸ்ட்ரியிலேயே அந்த ஒரு ஷாட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த மாதிரிலாம் பேசியிருந்தார். ஸோ அவ்வளோதான் கைஸ். மற்றபடி எந்த ஒரு புது நியூஸும் எதுவுமே இல்லை. இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Hope you enjoy this video. Like பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். Good bye.